நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம பாருங்கள், பைல்ஸுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து சொல்கிறேன், கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு லேகியம். இந்த கருணைக்கிழங்கு லேகியம் வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிறாங்க. டாக்டர் வரத இந்த பிராண்ட் எடுத்துக்கங்க. இந்த பிராண்ட் எடுத்துகிட்டு சோலைமலை சோலைமலை டாக்டர் எஸ் வரதராஜன் இவரும் இவங்க பிராண்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக எனக்கு தெரிஞ்சு எல்லா ப்ராடக்ட்டும் அருமையாக இருக்கும் இவங்களோடது. இது வந்து நம்ம நான் பைல்ஸுக்காக நம்ம ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் லட்சம் ரூபா செலவு பண்ணுறோம். இதைய வந்து முறைப்படி காலை மாலை இரவு இரு ரெண்டு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் இந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு, இது கூடவே வந்து இவங்களோட ஓன் ப்ராடக்ட் காடி களிம்பு, கடிகார களிம்பு, காடிக்கார களிம்புன்னு ஒரு களிம்பு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அதை போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அந்த த களிம்பையும் எடுத்து வெளி மூலம் வெளி மூலம் இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் இதுங்க. அதை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இதையும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு மோர் ஆகாரம் நிறைய சாப்பிடுங்க. புளி, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து முட்டைக்கோஸை வந்து சேர்த்தாதீங்க. பைல்ஸ் இருக்கிறவங்க முட்டைக்கோஸு, பச்சை மிளகாயை எதிரிங்க, அதை சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க. அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து கறி கோழி அது சாப்பிடாதீங்க. கறி சாப்பிட்றவங்க கோழி கறி சாப்பிடக்கூடாது. இதுலேயே போட்டிருப்பேன், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு. உணவில் சேர்க்கக்கூடாதவைகள் கருவாடு, மீன், அகத்திக்கீரை, பாகற்காய், கோழி, கேப்பை, புரோட்டா, பட்டாணி, தட்டை, மொச்சை பயிறு, பக்கோடா, வறட்சியான நொறுக்கு தீனிகள் சேர்க்க வேண்டாம். காரத்தை குறைக்கவும். கீரைகள், காய்கறிகள், பழங்கள் அதிகமாக சேர்க்கவும். இளநீர், தயிர், மோர் குடிப்பது நல்லது. இதுபடி நம்ம பண்ணினோம்னா மூலச்சூடு, வறட்சியான மலப்போக்கு இதெல்லாமே நின்றுருதுங்க. வலி நம்மளுக்கு பாருங்க. இத்துடன் இந்த கடி காடிக்கார களிம்பு வெளி உபயோகம் படுத்தவும். இதை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, ரிசல்ட் அற்புதமாக இருக்குது. மூணு நாள்லேயே உங்களுக்கு கொஞ்சம் அந்த வெளி மூலம் வந்து பௌத்திரமாக மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த அளவுக்கு இருந்தது கூட குறைஞ்சிருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் இருந்தது, அதை வந்து இது சரி பண்ணி கொடுத்தங்காட்டி தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த இதையை வாங்கி பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சோலைமலை டாக்டர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இதுபடி நம்ம கட்டுப்பாடோட உணவில் இருந்தோம்னா நம்ம வந்து நோய்களை தவிர்த்துக்கலாம். மைதாவை அறவே ஒழிச்சிருங்க. மைதா இதெல்லாம் இது வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு கேடுங்க. நம்ம ஆரோக்கியமாக வாழணுன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நம்ம நாட்டு மருந்தையே பயன்படுத்தி நண்பகமான நாட்டு மருந்தை பயன்படுத்தணும். டூப்ளிகேட்டெல்லாம் பயன்படுத்திடாதீங்க. இது உண்மையிலே அற்புதமாக வேலை செய்து சித்தர்களுடைய ஃபார்முலாவாக்கும் இது. அவங்க நம்மளுக்காக உருவாக்கி வச்சது இவங்க காலங்காலமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு வரப்பிரசாதம். எவ்வளோ சிரமம், அந்த வலியும் வேதனையும் அந்த மூல வியாதி இருந்தால் தான் அது தெரியும் அவனுக்கு. அந்த மூல வியாதி இருக்கிறவனுக்கு அந்த அதெல்லாம் மரணத்தின் விளிம்பில் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அந்த வலியும் வேதனையும். மூலம் வெளியே தள்ளிருச்சுன்னு வைங்களேன், உண்மையிலேயே அது அப்படி ஒரு வேதனைங்க. அதெல்லாம் சொல்லி மாளாது. அதை அனுபவிக்கிறவங்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் மறு இதை பயன்படுத்தி நல்லா ஒரு குணமாகணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.